பொது சிவில் சட்டம் நாடு முழுவதும் அமலுக்கு வருவதாக அரசிதழில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்களை அவரது பார்வையை தருவதற்காக திமுகவில் இருந்து Andal Priyadarshini இணைந்திருக்கிறார். மேடம் வணக்கம். முதல் கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். நம்ம தேர்ந்தெடுத்த ஒரு அரசு நமக்கு இந்திய மக்களுக்கு என்னவெல்லாம் முறைகளில் பிரச்சனை கொடுக்க முடியுமோ, வாழ்க்கையை நிம்மதி இழக்க செய்ய முடியுமோ, வாழ்க்கையை கொதிநிலையில் வைத்திருக்க முடியுமோ, அதற்கான சான்றாகத்தான் MODI அரசாங்கம் இருக்கிறது. இது ஒவ்வொரு நாளும் ஒரு கொள்ளிக்கட்டையே செருகிக்கிட்டே இருக்காங்க இந்திய மக்களோட வாழ்க்கையில. அதுல மிக சமீபத்திய கொள்ளிக்கட்டைன்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட், இதை சொல்லலாம் நிச்சயமா. ஏனென்றால் இந்தியாவையே பற்றி எரிய வைப்பதான ஒரு அம்சம்தான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட். நிச்சயமாக நாட்டில் கவனிக்க வேண்டிய அல்லது ஆட்சியாளர்கள் கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை கையில் எடுக்கிறார்கள் என்றால் இவர்கள் திணிக்க விரும்புவது மனு நீதியைத்தான் தங்களுடைய யூனிஃபார்ம் சிவில் கோடாக கொண்டு வரவிருக்கிறார்கள். பொது சிவில் சட்டம் என்பது எல்லோருக்குமான ஒரு பொது சிவில் சட்டமாக இருக்காது. அது முற்ற முழுக்க இந்து மதம் சார்ந்த அல்லது அந்த மனுநீதி சார்ந்த விஷயங்களைத்தான் இவர்கள் நீதியாக கொண்டு வர இருக்கிறார்கள் என்று நிச்சயமாக சொல்லலாம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு மேம். இந்த சூழ்நிலையில வந்து BJP அரசாங்கம் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அவங்க வாக்கு வங்கிகள் பாதிக்கப்படாதா?
இல்ல, இவங்க ஆட்சி செய்வதே அந்த 3% மக்கள்னு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான். அவங்களோட சட்டங்களைத்தான் இந்திய மக்கள் 97% மீது திணிக்கிறார்கள். அந்த 3% கொடுத்த வாக்குகள் 33% வாக்குகளால் தான் இவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு ஹிந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவதற்கு இந்துத்துவாவை இந்தியாவில் திணிப்பதற்கான ஒரு நடைமுறையாகத்தான் இதை செய்கிறார்கள். இதன் மூலம் வாக்கு வங்கி பாதிக்கப்படுமா என்றால் அதை விட அவர்களுக்கு எது முக்கியம் என்றால் நாங்கள் சனாதனர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்பதை காட்டிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் இந்த திட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். காரணம், அந்த அவர்களுடைய தாய் அமைப்பான அந்த RSS அதனுடைய அஜெண்டாவே இதுதான். இந்த மாதிரியான ஒரு பொது சிவில் கோடு மனுநீதியை பின்பற்றி உருவாக்க வேண்டும், அதை இந்தியா முழுக்க பரப்ப வேண்டும், அதனால் இந்துக்களை தவிர மற்ற எல்லோருக்கும் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும், எல்லோரும் வாழ்வாதாரத்தை இழக்க வேண்டும் என்பதுதான் RSS அடிநாதமாக இருந்திருக்கிறது. அதைத்தான் இப்போது இவர்கள் நம் மீது திணிக்க பார்க்கிறார்கள். இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது எப்படி ஒரு கண்கட்டு வித்தை அப்படின்னா, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு அடையாளங்கள், தனிப்பட்ட சட்டங்கள், தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாமே இருக்கு. அப்ப அதுதான் யூனிஃபார்ம்.
இப்ப இந்துக்கள் என்றால் அது ஒரு விதமான யூனிஃபார்ம், ஒற்றுமையாக அந்த முறைப்படி இருக்கும். கிறிஸ்தவர்கள் என்றால் அவர்களுக்கான சட்டத்திட்டங்கள் என்பது ஒன்று, மதம் சார்ந்த விஷயங்களில், வாழ்வியல் சார்ந்த விஷயங்களில். இப்ப இவங்க சொல்றது எல்லா மதத்துக்குமான ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்றால் அது காமன் சிவில் கோடுன்னு தான் சொல்லணும். யூனிஃபார்ம் சிவில் கோடு என்று வர முடியாது. காமன் சிவில் கோடு. இன்னொன்னு சொல்றாங்க, எல்லா மதத்திலிருந்தும் நாங்கள் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு. அப்படியெல்லாம் நல்லவங்க இல்ல BJP, RSS, Sangh Parivar. எல்லா மதத்திலிருந்தும் நல்ல விஷயங்களை எடுத்துக்கிற அளவுக்கு இவர்கள் நல்லவர்களே கிடையாது என்பது நமக்கு நல்லா தெரியும். அதனால இவர்கள் நம் மீது அந்த மனு நீதியைத்தான் திணிக்க போகிறார்கள் என்பது நமக்கு பட்டவர்த்தனமாக வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஒன்னு இருக்கு நமக்கு கேட்கறதுக்கு பிரைம் மினிஸ்டர் கேள்வி, Mister Prime Minister, you have many other agenda to concentrate, but why are you bringing in this uniform civil code now when totally the whole country is awaiting the next election and to replace the fascist regime by a Jananayaka regime, by a democratic regime. So இப்போது நீங்கள் எங்கள் மீது திணிக்கின்ற இந்த நடைமுறையால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அது தவிர குடும்பம், சொத்து தத்தெடுப்பது, அப்புறம் சொத்துரிமை, இந்த மாதிரி பல விஷயங்கள், விவாகரத்து, வாரிசு ஏற்படுத்தி கொள்ளுதல், இந்த மாதிரி பல விஷயங்களை இவங்க கை வைக்க போறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு விதமான கோடு இருக்கு. இப்படித்தான் செய்யணும்னு காலம் காலமாக நாம் பழக்க வழக்கங்களால் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அது எல்லாவற்றையும் நீர்த்து போக வைத்து இந்து சிவில் கோடு மட்டும்தான் யூனிஃபார்ம் சிவில் கோடு என்று இவர்கள் கொண்டு வர போகிறார்கள். அதுலயும் நம்ம தென்னிந்தியாவை எடுத்துக்கிட்டா உறவினர்கள் மத்தியில் திருமணம் செய்து கொள்வது என்பது இயல்பான ஒரு விஷயம். ஆனா யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தா இப்படியான திருமணங்கள் செல்லுபடி ஆகாது என்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவார்கள். அதை தவிர இப்ப சமீபத்துல பார்த்தோம், இந்துக்களுடைய வாழ்வியல் முறை என்று ஒரு புத்தகத்தை இவர்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2025 அதை நடைமுறைப்படுத்த போறாங்க. அதுல என்னன்னா, யார் யாரெல்லாம் திருமணம் செய்துக்கணும், யார் யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்பதில் முதல் விஷயமாக இருப்பது அம்மா என்று சொல்கிறார்கள். யாராவது அம்மாவை போய் திருமணம் செஞ்சிருப்பாங்களா? அப்படியான ஒரு கேலி கூத்தான ஒரு சட்ட திட்டத்தை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இப்போது சிவில் கோட் என்று நம் மீது திணிக்கிறார்கள். அதுல குறிப்பா காசின்னு ஒரு குரூப் இருக்குமா நார்த் இந்தியால. அவங்க இதுல தாய் வழி சமூகத்துல இளைய மகள் இருக்கார்ல, அவதான் சொத்தோட பாதுகாவலர். அவளோட பேர்ல தான் குழந்தைகளுக்கு பேரே வைக்கப்படும். குழந்தைகளின் பெயரில் அந்த இளைய மகளின் பெயரும் இணைக்கப்படும். தாய் வழி சமூகமாக தாயின் பெயரும் குடும்ப பெயராக இணைக்கப்படும். ஆனா இந்த மாதிரியான டீலிமிட்டேஷன் உள்ள டினாமினேஷன் குடும்பங்கள்னு இருக்குல்ல, அவங்களுக்கான அந்த உரிமைகள் எல்லாவற்றையும் பறிப்பதை போல் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் வரப்போகிறது. இதன் மூலமாக பாதிப்புக்கு உள்ளாவது யார் என்றால் மிக அதிகமாக சிறுபான்மையினர், இந்துக்களை தாண்டி கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், ஜெயின்கள், யூதர்கள், பார்சிகள், இப்படி எல்லாருக்கும் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் மூலமாக பல பிரச்சனைகளை உருவாக்க போகிறார்கள் BJP அரசு, நம்முடைய பிரதமர் MODI. யாரும் இந்தியாவில் நிம்மதியாக வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் அவர் குறியாக இருக்கிறார்.
நிச்சயமாக நேரலையில் வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.